கொஞ்சம் சீக்கிரம் வாங்க வாங்க.
என்ன என்ன என்னாச்சு?
நான் சொன்னலங்க அத்தைக்கு நல்லா ஆயிடுச்சுன்னு.
ஐயோ பெரியமா,
அங்க பாருங்க.
அம்மா, ஐயோ அம்மா, மா மா, மா, கண்ணு திறமா.
என்னாச்சு?
பெரியமா,
மா மா,
அம்மா
அக்கா, அக்கா எழுந்திருக்கா.
ஏத்தா என்னதாச்சு? கண்ணை திறத்தா.
அக்கா,
மா, என்னாச்சுமா?
ஐயோ
மா,
எழுந்துருங்கம்மா.
என்னது?
அம்மா,
மா மா,
என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? எங்க அம்மாவுக்கு ஏதாவது ஆயிருந்துச்சு உன்னை சாவடி அடிச்சிருப்பேன். இப்படியாடி ஒருத்தங்களை பயன்படுத்தி அவங்க உயிரோட விளையாடுவ?
இல்லங்க, அவங்க உங்களை நல்லா ஏமாத்துறாங்க. அத்தை பாம்பு பாம்புன்னு பதறி அடிச்சு நின்னாங்க, நான் பார்த்தேங்க. என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். ஐயோ எல்லாரும் என்ன நம்புங்க, அத்தை நடிக்கிறாங்க.
ஸ்வேதா போதும், நிறுத்து.
அண்ணே, முகத்துல தண்ணி தெளின.
பெரியமா,
எந்திரிங்கம்மா.
பெரியமா, ஒண்ணும் இல்லல்ல.
டேய் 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 டேய்
அம்மா ஒண்ணும் இல்ல.
பெரியமா, இது லப்பர் பாம்பு. இங்க பாருங்க, இது சும்மா.
டேய், அதை தூக்கி போடா. அம்மாவை தூக்குடா. அம்மா பாத்துமா.
வாங்க பெரியமா.
அம்மா, ஒண்ணும் இல்ல, பயப்படாதீங்க, ரிலாக்ஸ்.
தப்பு என் மேலதான். எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க.
ஏம்மா என்னம்மா பேசுற நீ? இவ பண்ண தப்புக்கு நீ என்னம்மா பண்ணுவ?
இல்ல, நான் இங்கே இருந்திருக்கணும். இவங்கள தனியா விட்டுட்டு போயிருக்க கூடாது. நான் இருந்திருந்தா அத்தை இப்படி கீழே விழுந்திருக்க மாட்டாங்கல்ல. பயப்படாதீங்க அத்தை. இனிமே நான் உங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். எப்பவும் உங்க கூடவே தான் இருப்பேன்.
ஏண்டி படுத்த படுக்கையா கிடந்த என் பேத்திய பாம்பை காட்டி பயமுறுத்திருக்கியே, கட்டில இருந்து கீழே விழ வச்சிட்டியே. ஏற்கனவே அவளுக்கு தலையில அடிபட்டு சாக பொழைக்க கிடக்குறா. ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போயிருந்தா உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா?
அது முதல்ல உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க.
ம்.
அத்தையால பேச முடியும்னு உங்களுக்கு தெரியாது, அத்தையால நடக்க முடியும்னு உங்களுக்கு தெரியாது. மூணு பேரும் சேர்ந்து நல்லா நாடகம் ஆடிட்டு இப்ப மனசாட்சிய பத்தி என்கிட்ட பேசுறீங்களா?
போதும், நிறுத்துறீங்களா? இது மாதிரி ஏதாவது பண்ணீங்க அண்ணின் கூட பார்க்க மாட்டேன்.
ஏம்மா இந்த அசிங்கம் உனக்கு தேவையா? உனக்கெல்லாம் வீட்டுல வேற வேலையே இல்லையா? அண்ணி நாடகம் ஆடுறாங்கன்னு நிரூபிச்சு நீ இந்த வீட்டுல என்னத்தை சாதிக்க நினைக்கிற?
வேற என்ன அசிங்கத்தை தான். இப்படிதான் போன வாட்டி போட்டோவை காட்டுறேன் வீடியோ காட்டுறேன் பில்டப் கொடுத்து கடைசியில என் அக்கா பொண்ணு முகத்தை குரங்கு மாதிரி ஆக்கி அசிங்கம் பண்ணா.
ஏன்டா செந்திலு, எப்படிடா இவளை கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க? இந்தாடா, முதல்ல இவளை வீட்டை விட்டு வெளியில துரத்து. இன்னைக்கு ரப்பர் பாம்பை விட்டவ நாளைக்கு நெசமான பாம்பியை விட்டு உங்க அம்மாவை கொன்னாலும் கொன்றுவாடா.
என்ன விட்டா ஓவரா பேசுறீங்க?
ஏய், வாய் மூடிட்டு கொஞ்சம் சும்மா இரு.
நீங்க சொல்றத இந்த வீட்ல யாரும் நம்ப மாட்டாங்க. உங்க கூட க்ளோஸா இருக்காங்களே இவங்க ரெண்டு பேரு, இவங்களே அதை நம்பலைனா அப்ப நீங்க சொல்றது எவ்வளவு பெரிய பொய்யா இருக்கும். போய் வேற வேலை ஏதாவது இருந்தா பாருங்க, போங்க. ஒரு நிமிஷம், இந்தாங்க, போங்க.